அப்ப இந்த நிக்காஹின் மூலமாக கட்டி எழுப்பப்படக்கூடிய அந்த அந்த தொடர்பும் நாங்க எப்பவுமே வாலிபர்கள் திருமணம் முடிச்சவங்க விலகிக்கோங்க, நாங்க எப்பவுமே எங்கட மனைவிக்கு சரியான முறையில கோஆபரேட் பண்றதுதான். அதான் படிக்கணும். அது சரியான முறையில நாங்க உலமாக்கள்கிட்ட போய் உட்கார்ந்து படிக்கணும். ஏன் ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன? வாப்பா இருக்கிறாரே வாப்பா கொண்ட வாப்பா ஹசரத் மாட்ட வந்து உட்கார்ந்து எழுதணும். ஹசரத் சொல்லித்தாங்களே, இந்த மகளுக்கு நான் புத்திமதி சொல்லணும், என்னென்ன விஷயங்களை புத்திமதி சொல்றது எழுதி எழுதி கொடுக்கணும். எழுதிட்டு போயிட்டு கொண்டு மகளை வச்சு சொல்லணும், அல்லது வைஃப்ட கொடுக்கணும். வைஃப் அந்த புள்ளைக்கு மகளுக்கு அவருக்கு சொல்லி கொடுக்கணும், உங்களோட மாப்பிள்ளை யாரு, அவரோட நீங்க எப்படி நடந்து கொள்ளணும், எந்த மாதிரியான அந்த முன்மாதிரியான நிலைமையில நீங்க இருக்கணும். சண்டை பிடிக்கிற நேரம் எல்லாம் ஒரே உம்மக்கு பேசுறதும் கால் பண்ணி சொல்றதும் பெரிய தனமாக நட இல்ல, பணிவா நடந்துக்கோங்க, மாப்பிள்ளை சொல்றத கேளுங்க, மாப்பிள்ளோட காலடியில தான் சொர்க்கம் ஈக்குது, எல்லாத்தையும் ஒரு பொம்பளை புள்ளைக்கு சொல்லி கொடுக்கணும். இல்ல போங்க பிரச்சனை வந்தா டெடாக்கு ஒரு கால் பண்ணுங்க, அவர் வந்து கூட்டிட்டு போயிட்டுவாங்க. உங்களுக்கு இதை கொடுக்குற அட்வைஸ் ஏன்னா உமக்கும் தெரியாதே, சொல்லிக் கொடுக்க வாப்பாக்கும் சொல்லிக் கொடுக்கறதுக்கு தெரியாது, பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். ஆண்கள் ஹசரத் மாட்ட போயிட்டு உலமாக்கள்கிட்ட தக்குவா உள்ள பேணுதலானவங்கள்ட்ட போயிட்டு உட்கார்ந்து விளங்கி கொள்ளணும். இது ரெண்டையும் நாங்க அது அந்த நிலைமையில தான் எங்கட இந்த குடும்ப வாழ்க்கைகளை நாங்க அமைச்சோம். கல்யாணம் முடிச்சிட்டோம், படிக்கல விலங்கல்ல சிக்கல்கள் வார மாதிரி இருக்குதுண்டா அத நாங்க போயிட்டு கூட்டாளி மாட்ட சொல்றது இல்ல. இன்னைக்கு எனக்கு ஆச்சரியமான அந்த விஷயம் நான் பாக்குறேன் என்னன்னா, நாற்பத்தி ரெண்டு வயதுல நாற்பத்தஞ்சு வயசுல எல்லாம் ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆகிக்கிறாங்க. நாங்க பேசினது பதினொன்று பன்னெண்டு பதினாறு வயசு தானே, இப்ப முப்பத்தஞ்சு நாற்பது. ஏன் எப்படி நீங்க இதுக்கு அடிக்ட் ஆவினீங்க அப்படின்னு கேட்டா அவர் தெரியுமா சொல்றாரு, கூட்டுக்குள்ள ஒரே பிரச்சனை, போயிட்டு கூட்டாளி மாட்ட தான் இந்த சப்ஜெக்ட சொன்னேன், அவங்க வர சொன்னாங்க எங்கள்கிட்ட அப்படின்னு சொல்லி நான் போனேன், இப்ப நான் அவங்கள்ட்ட போயிட்டு ட்ரக்ஸுக்கு பழகிக்கிறேன். நாங்க யார்கிட்ட போயிட்டு ஐடியா கேட்கறதும் தெரியாது. எங்களோட பிரச்சனைகளை எங்களோட விஷயங்களை நாங்க எங்களோட கூட்டாளி மார்ட்ட ஆட்கள்கிட்ட எல்லாம் கேட்போம். எங்களோட தக்குவா உள்ள பேணுதலான உலமாக்களை போயிட்டு தேடி போங்க, அவங்கள்ட்ட போயிட்டு உட்காருங்க, அவங்கள்ட்ட போயிட்டு சொல்லுங்க. அதையும் எந்த அளவுக்கு நாங்க டிப்ளோமேட்டிக்கலி சொல்லணும்டா, ஏண்ட வீட்டுக்குள்ளால ஏண்ட மனைவிக்கும் எனக்கும் பிரச்சனையும் இருக்குது அப்படி அல்ல ஹசரத், இப்படி ஒரு சப்ஜெக்ட் ஒண்ணு வந்திருக்குது, இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு எடுக்கலும், இதுக்கு எப்படியாக அப்ரோச் பண்ணேலும், எப்படியான நிலைமைக்கு போயேலும். ஏண்டால் யாருக்கு எங்க எந்த இடத்துல நோய் இருக்கிறது தெரியாது.
அதனால அவ்வளவு தூரத்துக்கு நாங்க எங்களை சரியான முறையில வழிகாட்டல் எங்களுக்கு இருப்போம். அப்ப ஹஸ்ரத் சொல்றாரு, ஹஸ்ரத் சொல்ற இப்படி செய்யுங்க, இப்படி செய்யுங்க, இப்படி செஞ்சு பாருங்க, இப்படி ஒரு முயற்சி அவங்களுக்கு சொல்லுங்களே. இப்ப இதை வந்து இவரு ட்ரை பண்ணணும், இப்படி செஞ்சு பார்ப்போம், இப்படி செஞ்சு பார்ப்போம், இப்படி ரைட் மனைவியிட சைடால அவ கொண்டு போயிட்டு ஒரு நல்ல பக்குவமான பேணுதலான ஒரு வீட்டுல அவங்கள்ட்ட மஷூரா பண்ணி அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுக்கறது, அவங்க புத்திமதிகளை சொல்லி கொடுப்பாங்க. நாங்க எப்பவுமே இல்லைன்னா அவ நாங்க வழிகாட்டம் வந்து வீட்டுல இருக்கிற மத்தவங்க கண்டெக்ட் பண்ணுவாங்க. மத்தவங்க தவறான எண்ணத்துக்கு நீ படிச்சிக்கிற விட்டுட்டு வா, உனக்கெல்லாம் அங்க புழுந்து கொண்டிருக்க வேண்டிய தேவையில்ல. தவறான வழிகாட்டல்கள் அங்க காட்டப்படும். அதுக்கு பின்னால குடும்ப வாழ்க்கை பிரச்சனையா போகும். கண்ணியமான அன்பார்ந்த சகோதரர்களே, அதனால நாங்க இங்க எங்கட அந்த குடும்ப வாழ்க்கை ஒன்று படிக்கணும், ரெண்டாவது திருமணத்துக்கு பின்னாலே இந்த விஷயங்களை விளங்கிக் கொள்ளணும்.